அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் உலகம் சேனல். என்னோடய பெயர் சக்திதாசன். என்னடா எந்த நேரத்தில் லைவ் வந்திருக்கானே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நமது லைஃப்பில் ஒரு சில விஷயங்கள்லாம் மறக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி நான் திடீர்னு இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கான காரணம் என்ன, இவ்வளோ நண்பர்கள் இணைஞ்சதுக்கப்புறமும் நம்மளை வந்து இன்னும் நம்ம இன்னும் நிறைய சாதிக்கணும், இன்னும் நம்ம நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளை தூண்ட வைக்கிற விஷயம் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் டீப்பாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த நேரத்துக்கு நான் லைவ் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து போதிய நேரம் கிடைக்காததுனால, போதிய டைம் இல்லாததுனால இந்த நேரம் தான் எனக்கு லைவ் கனெக்ட் பண்ண முடியுது. ஸோ காலையிலலாம் பிஸியான ஒர்க் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் மதியமும் ஒர்க் இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம லைவ் பண்ணி நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்களை ஷேர் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நேரத்தில் நான் லைவை கனெக்ட் பண்ணியிருக்கேன். நண்பர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க எனக்கு தெரியும், காலையில் தான் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சொல்ல வேண்டிய விஷயத்த நான் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடுறேன், ஓகேவா? ஃபஸ்ட் ஆஃப் ஆல், சின்ன வயசுலேருந்தே எனக்கு சினிமா மேலே ரொம்ப பைத்தியம். நான் வந்து 1990ல் பிறந்தேன். ஆகஸ்ட்டு 2ஆம் தேதி 1990 என்னோடய டேட் ஆஃப் பர்த்து. கிட்டத்தட்ட ஒரு நடுத்தரமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவன் தான். ரொம்ப வசதியெலாம் கிடையாது, சாப்பாட்டுக்கு பஞ்சம் கிடையாது, மற்றபடி சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய வசதியானவங்களாம் கிடையாது. நார்மலான ஒரு மனுஷன்தான். அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய சொந்த கையில் நிற்கணும், சொந்த காலில் நிற்கணும் அப்படின்ற ஒரு எய்மோடு ஓடிட்டுருக்க ஒரு சாதாரண ஒரு நடுத்தர மனுஷன்தான். சின்ன வயசுலேருந்து ஒன்றுமே தெரியாமல் எதுவுமே எப்படி யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், எப்படிலாம் நம்ம இருக்கணும் அப்படின்னு கூட தெரியாத ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக தான் இருந்தேன். 2012ல் என்னுடைய தகப்பனார் இறந்ததுக்கப்புறம் வாழ்க்கையோட மாற்றங்கள் நிறைய வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் யூடியூப்பை வந்து நான் அதிகமாக பார்ப்பேன். யூடியூப்பு 2012க்கு அப்புறம் தான் நான் அதிகமாக லைக் பண்ணி பார்க்க ஆரம்பித்தேன்.
ஏன் அப்படின்னா, என்னுடைய மனசை தேற்றுறதுக்கு, என்னுடைய குறைய தீர்க்கிறதுக்கு, என்னுடைய துக்கத்தை ஷேர் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. ஸோ யூடியூப்பை பார்க்கும்போது அதில் நிறைய விஷயங்கள், நிறைய மோட்டிவேஷனான விஷயங்கள், நிறைய நமக்கு வந்து நம்ம கூட நம்மளுடைய தகப்பனார் இல்லையே, அந்த தகப்பனார் ஸ்தானத்தில் இருந்து நமக்கு யாருமே ஹெல்ப் பண்ணலையே அப்படின்னு சொல்லிடுற அந்த விரக்தியான ஒரு நேரத்தில் யூடியூப் நான் பார்க்கும்போது எனக்கு உண்டான அந்த ஒரு திருப்தியை எனக்கு அந்த யூடியூப் கொடுத்தது. ஸோ அதனால் அது ரெகுலராக பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எல்லோரும் சொல்லுவாங்க, இந்த மானிட்டேஷன் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஆடு வருதுன்னுவாங்க, இது அதுன்னுவாங்க. எனக்கு அதை பற்றி எனக்கு அப்போல்லாம் தெரியவே தெரியாது, சுத்தமாக தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் கண்டினியூஸாக 2012லேருந்து 2018 வரைக்கும் கண்டினியூஸாக எல்லா வீடியோவும் பார்ப்பேன். அதாவது காமெடி வீடியோவிலேருந்து டெக் சேனல்லேருந்து எல்லா வீடியோவும் பார்ப்பேன். நான் ரொம்ப லைக் பண்ணி பார்க்குற டெக் சேனல் எது எது அப்படின்னா, தமிழ் டெக்கு, டாப் 10 தமிழ், அதுக்கப்புறம் டெக்ஷான், அதுக்கப்புறம் வந்து லவ் டோலி சேனல், அதுக்கப்புறம் வந்து வெஸ்டர்ன் டெக்னிக்கல், அப்புறம் பிரெயின் மாஸ்க், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நிறைய சேனல் இருக்குது, ஆன்லைன் தமிழ், அதுக்கப்புறம் வந்து யூடியூப் பற்றி நிறைய டிப்ஸு சொல்லுவார், அந்த சேனல்லாம் கொஞ்சம் பார்ப்பேன். நிறைய சேனல் இருக்குது. அதுக்கப்புறம் செல்வா டெக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட சேனல்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண நிறைய விஷயங்களை கற்றுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா தான் 2018லேருந்து சரி நம்மளும் வீடியோ போடலாமே, போட்டு தான் பார்ப்போம், தப்போ ரைட்டோ, அது சரியாக தவறான்றது நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய சகோதரர்கள், நம்மளுடைய உடன்பிறவா சகோதரர்கள் சகோதரிகள் அவங்கெல்லாம் பார்த்து நமக்கு ஒரு முடிவு சொல்லட்டுமே அப்படின்னு நானும் வந்து சரி ஓகே அப்படின்ட்டு வீடியோ போட ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரெஸ்பான்ஸ் அவ்வளோ பெருசாக வரல. நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 50 சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அது வந்து தெரிஞ்சவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் சரி கொஞ்ச நாள் போட்டு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரெகுலராக வீடியோ போட ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோன்னு கணக்கு பண்ணி ஒரு 3 மாதம் 4 மாதம் கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கெயின் ஆச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி 50 100 ஆச்சு, 100 200 ஆச்சு, 200 500 ஆச்சு, 500 1000 ஆச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆச்சு. சரி நம்ம வீடியோவும் பார்க்குறாங்க, நமக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க யூடியூப்பில் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்னும் நம்ம கொஞ்சம் பெட்டராக பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்களை புதுசாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஃபேஸ் காட்டாமல் தான் வீடியோ போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் சரி ஃபேஸ் காமிச்சு போடலாம், எப்படி இருக்குது ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் காமிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண ஆரம்பித்தேன்.
ஒரு சில நண்பர்கள் வந்து எனக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா 50-50, அதாவது நம்ம பண்ணுறது 50% வந்து வரவேற்பாங்க, 50% வந்து நீலாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட, நீ வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு இரிட்டேட்டிங்கான நபர்கள்லாம் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எனக்கு எப்படின்னா 70-30 அப்படின்ற அளவில் தான் இருந்தாங்க. அதாவது 30% அளவுக்கு தான் எனக்கு ஆரம்பத்தில் நல்லா இருக்குப்பா, நீ நல்லா பண்ணுறப்பா அப்படின்னு சொன்னாங்க. 70% நபர்கள் வந்து உனக்கெலாம் இது தேவையாடா, ஏன்டா இது மாதிரி லூசுத்தனமாக பண்ணிகிட்ருக்க, ஏன்டா இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக வீடியோ போட்டுட்ருக்க, ஏன்டா இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படி இப்படின்னு திட்டுறவங்க தான் 70% இருந்தாங்க. ஆனால் ஒன்று மட்டும் நான் மனசில் வச்சேன், என்ன அப்படின்னா எந்த நிலையில் இருந்தாலும் சரி நம்மளுடைய கரியரை விட்டுறக்கூடாது. அதாவது நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கணும். அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு அடையாளம் இருக்கும். ஒரு சில பேர் வந்து தங்களுடைய தொழிலை வந்து அடையாளமாக வச்சுருப்பாங்க. டெய்லரு, டீச்சரு, போலீஸு, அதுக்கப்புறம் வாட்ச்மேன், அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வேலையை வந்து அவங்க அடையாளமாக வச்சுருப்பாங்க. போஸ்ட்மேன் அந்த மாதிரி. ஓகேங்களா? அந்த மாதிரி எனக்குன்னு ஒரு அடையாளம் நான் வச்சுக்கணும். பிறந்தது தான் நம்ம வந்து ஏழையாக பிறந்துட்டோம், அட்லீஸ்ட் வளர்ந்து நம்ம குடும்பத்துக்கு நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி நம்மளுடைய குழந்தைகளும் நம்மளுடைய மனைவியும் கஷ்டப்படக்கூடாது. ஸோ அதுக்காக நமக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் தேவை அப்படின்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து செலிப்ரிட்டி ஆக முடியாது. அதாவது ஒரு விஜய், அஜித்து, சூப்பர் ஸ்டார் மாதிரிலாம் ஆக முடியாது. ஆனால் நாம் முயற்சி பண்ணோம் அப்படின்னா ஒரு யூடியூப்பில் ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம் கிடையாது யூடியூப்பு. சினிமாவோட ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் தான் யூடியூப்பு. உங்களுக்கே தெரியும், அதை நான் சொல்ல வேண்டியதில்லை. சினிமாவிலையாவது நம்ம வந்து ஒரு டைம் தான் ஒரு படத்தில் நடித்தோம்னா ஒரு டைமில் தான் நம்மளை பார்ப்போம். ஆனால் யூடியூப் அப்படி கிடையாது. நம்ம எல்லா வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் நம்மளுடைய வீடியோ பப்ளிஷ் ஆகும். அதாவது இந்தியா மட்டும் கிடையாது, உலக அளவுலேயும் நம்மளுடைய வீடியோ வந்து யூடியூப்பில் பப்ளிஷ் ஆகும். ஸோ அந்த வகையில் நம்ம பெரிய லெவலில் பேசப்படுவோம் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ நாம் வந்து சினி ஃபீல்டை விட, எனக்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சினி ஃபீல்டில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டை விட சரி சோஷியல் மீடியாவில் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டை காட்டலாம் அப்படி சொல்லிட்டு தான் இந்த யூடியூப்பை நான் தேர்ந்தெடுத்து இன்ன வரைக்கும் ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நமக்கு இது சரியாக வராது, நீ பண்ணுறது சரியில்லை, நீ வந்து கரெக்டாக பண்ண மாட்ட, நீ வந்து அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொல்லி எல்லாமே என்னை வந்து ஒரு மட்டம் தட்டி மட்டம் தட்டியே என்னை உட்கார வச்சாங்க. அது ரொம்ப எனக்கு மனசுக்கு ஒரு இரிட்டேட்டிங்காக இருந்தது. சில நேரங்களில் என்னடா வாழ்க்கை இது, நம்ம இப்படியே போயிடுமா நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுகிட்டே தான் நடுத்தரமாகவே இருந்துருவோமா, அப்படின்னு சொல்லி குமுறி குமுறி அழுதுருக்கேன். நிறைய டைம் அழுதுருக்கேன். என்னோடய மனைவி கூட தெரியாது, என் கூட பிறந்தவங்களுக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு என்னுடைய அழுகையை நான் எனக்குள்ளேயே வச்சுக்குப்பேன். ரொம்ப முடியாத பட்சத்தில் தான் மனசு விட்டு அழுதுருவேன். மற்ற நேரத்தில் வந்து என்னுடைய சோகத்தை வந்து நான் மனசுக்குள்ளேயே வச்சுப்பேன். எதுக்காக சோகத்தை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறேன் அப்படின்னா, நமக்குள்ளே ஒரு வெறி வரும், நமக்குள்ளே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதாவது நம்ம சாதிக்கணும், நம்மளை மட்டம் தட்டுறவங்க முன்னாடி நம்ம வந்து கௌரவமாக போய் முன்னாடி நிற்கணும் அப்படின்ற ஒரு வெறியும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். சில நேரங்களில் நம்ம மைண்டு, அதாவது என்னோடய மைண்டு எப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம நினச்சிட்ருப்போம். அந்த விஷயம் வந்து நம்ம அந்த விஷயம் பக்கமாக நம்மளுடைய மைண்டு ஃபுல்லாக போயிடும். ஸோ அப்படி போகும்போது பக்கத்தில் இருக்கவங்க பேசினா கூட என்னால் அப்சர்வ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆகிடும். இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும். சில நேரங்களில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட திடீர்னு ஏதாவது ஒரு வேறு வேறு சிந்தனை வந்துடுச்சு அப்படின்னா அந்த பயணத்தில் இருக்கிற கவனம் கூட சிதற போயிடும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் என்னுடைய லைஃப்பில் நடந்திருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்த நம்ம எதுக்கு போகிறோம் அப்படின்றதே ஒரு சில நேரங்களில் மறந்துடுவோம். அதுக்கப்புறம் அந்த ரூட்டு அடிக்கடி போயிட்டு வர ரூட்டாக கூட இருக்கும், அந்த ரூட்டையே நம்ம மறந்துடுவோம். அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் திடீர்னு என்னுடைய மனநிலைகள் போயிடுச்சு. என்ன ரீசன் அப்படின்னா, தொடர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய அடிகள் வாங்கியாச்சு. தொடர்ந்து வாழ்க்கையில் நம்ம சாதிக்கணும் சாதிக்கணும் சாதிக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் யாராவது ஒரு நபர் வந்து அதை தடுத்து நிறுத்துகிற மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது நம்மளுடைய வெற்றி வந்து தடைப்படுது அப்படின்றது எனக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு உணர்வு ஏற்பட்டு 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 அப்படியே மைண்டை வந்து ட்ரஸ்டாக்கி எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு என்னை ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு மனுஷனாக மாற்றிடுச்சு. அதனால் வந்து நம்மளுடைய கரியரும் சரி, நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டும் சரி, எல்லாமே குறைய ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பித்தேன், சரி நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மாற்றிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கவன சிதறமாக நம்ம எப்படி கொண்டு போகணும் நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது முன்னை விட இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, பெட்டர் அப்படின்னு எனக்கு தோணுது. முன்னாடியெல்லாம் பார்த்தோன்னா பித்து பிடிச்ச மாதிரி சுற்றிட்டுருப்பேன். என்ன பேசுகிறாங்க, ஏது பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க எதுவுமே தெரியாது. ஒரு சாதாரண ஒரு மனநிலையில் இல்லாமல் எப்போவுமே வந்து ஒரு பித்து பிடிச்ச ஒரு மனநிலையோடு சுற்றிட்டு இருந்தேன். இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, அதாவது 50-50 ஓரளவுக்கு பரவாயில்ல, முன்னை விட இப்போ கொஞ்சம் பெட்ரு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் மனசு மாறி இருக்குது. ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது கூட ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நம்மளுடைய மனசு ஒத்துழைக்காமல் போயிடும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து சரியாகி இப்போ ஓரளவுக்கு நார்மலுக்கு போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, இந்த யூடியூப் சேனல் எதுக்காக ஆரம்பித்தோம் அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து சரி நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணும், இதுக்கப்புறம் ஒவ்வொரு கண்டென்ட்டையும் வந்து பார்த்து பார்த்து நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒன்று ஒன்றா போட ஆரம்பித்தேன். இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 1000 சப்ஸ்கிரைபர்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இப்போது நீங்கள் எனக்கு கொடுத்துருக்க மிகப்பெரிய கிஃப்ட்டு வந்து 2K 2000 subscribers எனக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் 2.1K வந்திருக்கு. ஸோ 2.1Kன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து இந்த மனநிலையில் நம்மளுடைய வீடியோஸையும் ஒரு சில பேர் பார்த்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, நமக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு என்னுடைய மைண்டு தள்ளுது. அதாவது உண்மையாக சொல்ல போனோம் அப்படின்னா முன்னை விட இப்போ எனக்கு டைமே கிடையாது, சுத்தமாக டைம் கிடையாது. கிட்டத்தட்ட எப்படின்னா எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கிடச்சா கூட நம்ம ஏதாவது ஒரு வீடியோ போடலாமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிற டைமில் கூட நமக்கு டைம் இல்லாமல் போகுது. அந்தளவுக்கு கடவுள் என்ன பிஸியாக வச்சுருக்காரு. எனக்கு உண்மையிலே சந்தோஷமாக தான் இருக்குது இது. அதாவது டைம் இல்லாமல் நம்ம ஓடிட்டு இருக்கும்போதும் நம்மளை நம்பி இருக்கிற என்னுடைய உறவினர்களாகிய உங்களுக்கு, அதாவது என்னை நம்பி நீங்கள் என்னுடையன்னு சொல்லக்கூடாது, அது வந்து தவறான செயல். நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க, என்னை நம்பி தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. இவர் ரெகுலராக வீடியோ போடுவார், ரெகுலராக நிறைய டாபிக் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் நம்பி பண்ணியிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நான் எப்போவுமே நன்றி கடன் பட்டிருப்பேன். உங்களுக்கு தேவையான வீடியோஸ், உங்களுக்கு தேவையான தகவல்கள் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன கொஞ்சம் டிலே ஆகும், மற்றபடி கண்டிப்பாக எல்லா டாப்பிக்கும் நம்ம சேனலில் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி டைமிங்கை கொஞ்சம் சேவ் பண்ணி எல்லா வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ண பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் வர மாதிரி ஐடியா பண்ணுறேன். ஃப்யூச்சரில் எல்லாமே ஓரளவுக்கு கவர் ஆகிடும். மேக்ஸிமம் நம்மளுடைய டார்கெட் என்ன அப்படின்னா, எப்போவுமே சின்னதாக யோசிக்கக்கூடாது, பெருசாக யோசிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய டார்கெட் என்ன அப்படின்னா 5 மில்லியன் அப்படின்றதான் நம்மளுடைய டார்கெட்டு. அந்த 5 மில்லியனு எத்தனை வருஷத்துக்குள்ளே நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம். நான் வீடியோ போட ஆரம்பித்தது 2018, அந்த வருஷத்துலேருந்து தான் நான் ரெகுலராக வீடியோ போட ஆரம்பித்தேன். 2018 லாஸ்ட்லேருந்து போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இப்போது 2020 2 வருஷம் ஆகிடுச்சி. 2 வருஷத்துக்கு நமக்கு வந்து 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் அதாவது வந்திருக்காங்க. இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து எவ்வளோ பேர் வராங்க, இன்னும் நாம் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்றதான் இப்போ இதுக்கப்புறம் நம்ம பார்க்கணும். இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி நம்மளுடைய வீடியோவோட குவாலிட்டியும் சரி, நம்மளுடைய வீடியோவோட பேக்ரவுண்டும் சரி, நம்ம பேச போகிற டாப்பிக்கும் சரி, எல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும். நெக்ஸ்ட் இயர்லேருந்து நம்மளுடைய சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே வந்து எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த மந்த்து மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. இந்த மந்தில் கொஞ்சம் வீடியோஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அடுத்த வருஷம் 2021லேருந்து ஜனவரி மாதத்துலேருந்து நிறைய டாபிக்ஸ் நான் கொண்டு வர போகிறேன். புது புது ப்ளேலிஸ்ட்டுக்கு வரும், புது புது விஷயங்கள்லாம் உள்ளே வரும். ஸோ அது சர்ப்ரைஸாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா பரவாயில்ல இதெல்லாம் நம்ம சேனலில் வருதா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக பார்ப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு சில சர்ப்ரைஸ்லாம் வரப்போகுது. நிறைய டாபிக்ஸும் நான் ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இந்த இயர் நீ என்னடா பண்ண போகிற அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த இயர் கண்டிப்பாக வீடியோஸ் வரும். நார்மலான டாபிக்ஸ் எல்லாமே விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி இந்த வருஷத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இன்னும் கொஞ்சம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வருஷம் எண்டுக்குள்ளே, அதாவது இப்போ இது டிசம்பர் மாதம், இன்றைக்கி 2ஆம் தேதி இல்லைங்களா, சாரி 1ஆம் தேதி, ஆமாம் 2ஆம் தேதி ஆகிடுச்சிங்களே, ஆமாம் டைம் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி 2ஆம் தேதி, ஓகேவா? 2ஆம் தேதி, இதை இந்த 2ஆம் தேதியிலேருந்து நாம் ஒரு புது புது விஷயங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி சபதம் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம சேனலில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாவது நம்ம அப்லோட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா உண்மையாக சொல்லணும்னா என்னுடைய சகோதர சகோதரிகள்கிட்ட நான் பொய் சொல்ல விரும்பலை. உண்மையாகவே எனக்கு டைம் கிடைக்கல. ஸோ அதனால தான் நான் தொடர்ந்து ஒரு 3 நாளாக வீடியோவை ரெகுலராக போட முடியாமல் போச்சு. மற்றபடி கண்டென்ட்லாம் வந்து நமக்கு அத்துப்படி கண்டென்ட் எல்லாமே எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நம்ம எடுத்து பேசிடலாம். என்னுடைய நண்பர்கள்லாம் சொன்னாங்க, நான் வந்து மதன் கௌரி அளவுக்கு பேசுகிறேன் அப்படின்லாம் சொன்னாங்க. எனக்கு ஒரே காமெடியாக போச்சு. நான் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது. ஆனால் எனக்குள்ளேயும் ஒரு சில திறமைகள் இருக்குது, எனக்குள்ளேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்குதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலை கிடையாது. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுற வரைக்கும் நான் என்றைக்குமே உங்களுக்காக நான் புது புது விஷயங்களை கொண்டு வர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஏற்கனவே நான் இதுதான் என்னுடைய லாஸ்ட் வீடியோன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கே நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னாங்க, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நல்லா டாப்பிக்லாம் எடுத்து பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுங்கள், தயவு செஞ்சு வீடியோவை நிறுத்திடாதீங்க அப்படின்லாம் என்னுடைய நண்பர்களும் சரி, என்னுடைய உறவினர்களும் சரி, என்னுடைய சப்ஸ்கிரைபர்களும் சரி எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தீங்க. உண்மையிலேயே அந்த ஒரு விஷயத்தை, அந்த ஒரு தருணத்தை என்னால் மறக்கவே முடியாது. ஸோ உங்களுக்காக மட்டும்தான் நான் ரெகுலராக இதுக்கப்புறம் வீடியோ போட போகிறேன். எனக்காக நான் போட்டேன் அப்படின்னா அந்த வீடியோவோட சுவாரஸ்யம் இருக்காது. ஸோ என்னை நம்பி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஓகேவா? ஸோ உங்களுடைய திருப்தியை நான் முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தயவு செஞ்சு அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்மளோட சேனலில் புது புது அப்டேட்கள், விதவிதமான தகவல்கள்லாம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் திடீர்னு உங்களுக்கு வந்து நிற்கும். அதெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிற மாதிரிலாம் கொண்டு வர்றதுக்காக ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அது சொல்லிட்டோம் அப்படின்னா இப்படி தான் போட போகிறேன், அப்படி தான் போட போகிறேன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சுவாரஸ்யம் குறைஞ்சிரும். ஸோ அதனால் வந்து ஃப்யூச்சரில் நம்மளுடைய சேனலோட அப்டேட் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். இப்போதைக்கு இப்போது வரப்போகிற வீடியோங்கள்லேருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் நம்மளுடைய சேனல் அப்டேட் எப்படி வரப்போகுது அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி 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 அப்புறம் முழுசாக மாறிடும். அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவாங்க சந்திரமுகி அப்படின்ற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆக்கிடலாம் நம்ம சேனலை. ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் இல்லை நண்பா, நான் எதுக்காக யூடியூபுக்கு வந்தேன், எதுக்காக யூடியூப்பில் இருக்கிறேன், இனிமேல் எதுக்காக யூடியூப்பை கண்டினியூ பண்ணணும் அப்படின்றத எல்லாத்தையும் நான் டீப்பாக சொல்லிட்டேன். ஸோ இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை முழுசாக பார்த்த உங்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இதோட இந்த எல்வியை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ எப்படி நீங்கள் காலையில் தான் பார்ப்பீங்க எனக்கு தெரியும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா முழுசாக பார்த்துருக்கேன் நண்பா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா டன்னு அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க. ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். எப்போவுமே இந்த சேனலும் சரி நானும் சரி உங்களுக்காக எப்போவுமே உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். அதாவது நம்மளால் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண முடியல அப்படின்னாலும் சாஃப்ட் ஒர்க்கு கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு தேவையான வீடியோஸ் என்ன மாதிரியான டாபிக்ஸ்லாம் உங்களுக்கு வேணும், எதை பற்றின தகவல்கள் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த வீடியோவில் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணாலும் எனக்கு வந்துட போகுது. ஸோ அதனால் வந்து நான் அதை வச்சு ஏதாவது உங்களுக்கு டாபிக் ரெடி பண்ண முடியுமா அப்படின்றத பார்க்குறேன். அதாவது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கேட்குற என்ன டைட்டில் கேட்குறீங்களோ அந்த டைட்டிலுக்கு உண்டான டாப்பிக்கை நான் முடிஞ்ச வரைக்கும் ரெடி பண்ணி போட முடியுமா பார்க்குறேன். அந்த கமாண்டையும் நான் வந்து கண்டிப்பாக டிஸ்பிளே பண்ணி காட்டுவேன். ஸோ உங்களுக்கும் அதுக்குண்டான மரியாதை கிடைக்கும். நீங்கள் கொடுக்குற அந்த கமாண்டில் எனக்கு இதை பற்றி ஒரு வீடியோ வேணும், அதை பற்றி ஒரு வீடியோ வேணும்னு கேட்பீங்க இல்லைங்களா? ஸோ அந்த வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் போடுற வீடியோவில் உங்களோட கமெண்டை காட்டுவேன். ஸோ உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்ன மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, என்ன மாதிரியான டாபிக்ஸ்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக உழைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு டைம் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் அன்டைமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்காக நான் வீடியோ எடுத்து போடுவேன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்க டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மணி 1 மணி, நைட்டு 1 மணிக்கு நான் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு டைம்லாம் முக்கியம் கிடையாது, நீங்கள் தான் முக்கியம். ஸோ அதனால் வந்து நீங்கள் சொல்கிற டாப்பிக்கு எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான். அது அழகாக நான் வந்து கவர் பண்ணி நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ thanks for வாட்சிங், ரொம்ப நன்றி. ஏன்னா காலையில் நான் ஒரு இடம் போகணும், அதனால் வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக ஃபேஸ் காமிச்சு ஒரு எல்வி பண்ணுவேன் டைம் இருந்ததுன்னா. இல்லை அப்படின்னா வீடியோவாவது அப்லோட் பண்ண பார்க்குறேன். நாளைக்குன்னு சொல்கிறது மார்னிங்கில் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டு 1 மணி, மார்னிங் ஒரு 11 o'clock அல்லது ஒரு 10 o'clock மேலே நம்மளுடைய வீடியோஸ் ஏதாவது ஒரு வீடியோஸு நல்ல டாப்பிக்காக ஒன்று எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா டைம் இருந்ததுன்னா ஒரு 11 o'clock மேலே எல்வி மறுபடியும் ஒரு எல்வி கனெக்ட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப அடிக்கடி அந்த சோன்ற வார்த்தை எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது, அது ஏன்னு தெரில. அது அப்போத்துலேருந்து அந்த சோன்னு அந்த வார்த்தை ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. சரி, okay, bye, good night, sweet dreams. Morning பார்க்குறவங்களுக்கு good morning. Okay, thank you, thank you, thank you.